வணக்கம் மக்களே, இன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சு முருகனுக்கு திருக்கல்யாணம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். அதே குஷியோட கல்யாண சாப்பாடு சமைச்சிருக்கேன். என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. வாழைப்பூ வடை நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. அப்புறம் இனிப்புக்கு திணை பாயாசம். முருகனுக்கு திணையும் தேனும் பிடிக்கும், திணை மாவும் தேனும் பிடிக்கும் இல்லைங்களா? அதனால திணை போட்டு பாயாசம் வச்சுருக்கேன். மாங்காய் பச்சடி, வாழைப்பூ போட்டு கூட்டு, பீன்ஸு சிறும்பருப்பு தேங்காய் போட்டு பொரியல், கத்திரிக்காய் காராமணி போட்டு இது ஒரு பொரியலுங்க. அவரைக்காய் சாம்பார், அவரைக்காய் சாம்பார் நெய் போட்ட ஸ்பூன் அது உள்ளே போட்டேன். அப்புறம் சுட சுட ரசம், பருப்பு ரசம். அப்போ எப்பயும் போல் 2 கிண்ணத்தில் சுட சுட சாதம் ரெடியாக இருக்குங்க. நேற்று வடபழனி கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தேங்க. இது அடுத்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அற்புதமான தரிசனம், அதை நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க எங்கள் வீட்டுக்கு கல்யாண சாப்பாடு சாப்பிட்லாம். விரதம் இருக்கவங்களுக்குலாம் வாழை இலையில சாப்பாடு. சாமி கும்பிட்டுட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் bhuvana's கிரியேஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.